காளியா. நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவங்க நடித்த திரைப்படம் நைன்டீன் எயிட்டி செவன்ல வந்த திரைப்படம். இந்த ஹிந்தி படமும் தமிழ் ஹிந்தியிலிருந்து தமிழ்ல ரீமேக் பண்ண திரைப்படத்தை பத்தி வணக்கம். இனி நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஹிந்திலிருந்து தமிழ் ரீமேக் பண்ண திரைப்படத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம்,
பேசாதடா.
வாங்க பார்ப்போம்.
என்ன பண்ண பாரா? என்ன ஆயிடுச்சு? உன்னை மோகன்ட்ட சொல்லி கவுஞ்சி கவுஞ்சிக்கிறேன்.
என்னண்ணே, வழக்கம் போல கத்திரிக்காய் குழம்பு தானா? ஒரு கருவாடு குருவாடு செஞ்சிருக்க கூடாதா?
ம், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
நடிகர் அமிதாப் பச்சன் அவர்கள் நடித்து சூப்பர் ஹிட்டான திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எயிட்டி ஒன்ல வந்த திரைப்படம், அதாவது நைன்டீன் எயிட்டி ஒன்ல வந்த திரைப்படம் காளியா.
நல்ல வெள்ளிக்கிழமை.
இந்த திரைப்படத்துல வந்து நடிகர் அமிதாப் பச்சன், பிரவீன் பாபி, காதர் கான் மற்றும் பலர் இந்த படத்துல வந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட தயாரிப்பு இக்பால் சிங். இந்த படத்தோட டைரக்டர் சீனு ஆனந்த்.